ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து என்னோட என் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு, அவங்களோட மருமக வந்து, ஃப்ரெண்டுனாக்கா தெரிஞ்சவங்க, தெரிஞ்சவங்களோட மருமகக்கு கன்சீவாக இருந்தாங்க. அவங்க தமிழ்நாட்டுக்கு போக போகிறேன்னு சொன்னாங்க. ஏன்னா வளகாப்பு பண்ணி விட்டுட்டு வருவாங்கல்ல அம்மா வீட்டில், அந்த மாதிரி கொண்டு போய் விட்டுட்டு வருவாங்க. அதனால நான் வந்து கொஞ்சம் மார்க்கெட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் பழமெல்லாம் வாங்கி அவங்கள ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு போனேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு அவங்கள பார்த்து பேசிட்டு. அதனால் இன்றைக்கி நாள் பூரா அவங்க அவங்க வீட்டில் போய் உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறமா கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். ஸோ அதனால் வீடியோஸில் வந்து நான் கொஞ்சமாக தான் கவர் பண்ணியிருந்தேன், ஜாஸ்தி இருக்காது. மார்க்கெட் போயிட்டு வர வீடியோஸ் மட்டும்தான் இருக்கும். கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். கோயிலுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு சாமி கும்பிட்டு. என் வீட்டுக்காரர் எப்பயுமே அந்த கோயிலே கதின்னு சொல்லிட்டு இருந்துருக்கிறாரா. இப்போ வந்து அந்த கோயிலுக்கு போ போக முடியலன்னா ரொம்ப மிஸ் பண்ணுறாரு போல். அதனால் சொல்கிறாரு, பா இன்னைக்கு சனிக்கிழமை, நான் எப்பயுமே சனிக்கிழமை அவர் போய் தீபம் ஏற்றிட்டு வருவார். சனி பகவானுக்கு வந்து தீபம் ஏற்றிடுவார், அர்ச்சனை பண்ணிடுவார். சரி இன்னைக்கு வந்து எனக்கு தோணுது, நீ இப்போ பண்ணிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். சரின்னு சொல்லிட்டு அவர் ஆசையை நம்ம ஏன் கெடுக்கணும். அதனால் நான் போய் ச தீபம் ஏற்றிட்டு அப்புறம் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன். சனி பகவானுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன். ஸோ அந்த பொண்ணு வீட்டில் போயிட்டு பேசிட்டு அந்த அம்மா அவங்க அவங்க மாமியார் ரெண்டு பேர் இருக்காங்க. சரி பெரிய மாமியார் சின்ன மாமியார் ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ அவங்களோட நல்லா பேசிக்கிட்டு, அவங்க வீட்டில் ஒரு நாய் கூட இருக்குது, அது கூட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அப்படியே உட்காந்துட்டு பேசிட்டு வந்தேன். அதனால் எனக்கு ரொம்ப டைம் போனதே தெரியல. அப்படியே நடந்து மெதுவாக போய் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு ஸோ அந்த ஏரியாவில் கொஞ்சம் வெளியெல்லாம் கவர் பண்ணிட்டு வந்தேன். டெல்லியில் வந்து வீட்டு விலையெல்லாம் எவ்வளோன்னு சொல்லி கேட்டிருந்தீங்களா? இந்த மாதிரி ஏரியாவில் தான் வந்து கொஞ்சம் விலை வந்து கொஞ்சம் வாங்குற மாதிரி இருக்குது. எவ்வளோனாக்கா எண்பது லட்சம் தொண்ணூறு லட்சம் வரும். அது வந்து அப்பார்ட்மெண்ட் தான், மேலே அடுக்கடுக்காக இருக்குல்ல, அதில் வந்து வா வாங்கலாம். கீழே ரூம் வந்து கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு பெட்ரூமும் ஒரு கிச்ச ஒரு கிச் ரெண்டு பெட்ரூமும் ஒரு கிச்சனும் ஒரு ஹாலு ரெண்டு பாத்ரூம் அட்டாச்சு இதெல்லாம் சேர்ந்து தான் வரும். ஸோ அப்பார்ட்மெண்ட் உள்ள மேலே மேலே இருக்குல்ல, அந்த மாதிரி அடுக்குங்க தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதுதான் எண்பது லட்சம். ஏன்னா ரீசெண்டாக அவங்க வீட்டுக்கார் என் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு வாங்கினாங்க. அதனால் ரேட்டு என்னன்னு எனக்கு தெரிஞ்சுது. அவங்களும் கூப்பிட்டு தான் இருக்காங்க, வாடி வீட்டுக்கு ஒரு நாள் வந்துட்டு போடி அப்படின்னாங்க. ஸோ பார்க்கலாம், அவங்க வீட்டுக்கு டைம் கிடச்சா ஒரு நாளைக்கு போயிட்டு வரலாம். ஏன்னா கூப்பிட்றாங்க, நம்மளுக்கு வந்து டைம் இருக்க மாட்டேங்குது. தண்ணி பிடிக்கிறது காலை இன்றைக்கே தண்ணி காலையிலேயே போகணும்னு சொன்னார் என் வீட்டுக்காரு. நான் வந்து போகவே இல்லை. நான் சரி போகலாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்து ஒரு சாயங்காலம் தான் போனேன். மெதுவாக போயிட்டு வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு வச்சுட்டு பசங்க டியூஷன் கிள வச்சு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் மெதுவாக போயிட்டு அங்கே பேசிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் வேணுங்கிற திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தீங்க மார்க்கெட்டில் வந்து. ஸோ இது பார்த்து இது இப்போ வீடியோஸ் பார்த்துட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் வந்து காய்கறி பற்றி பேசலாம். ஓகே, இப்போ பழம் தான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ ரெடிகார் வச்சுட்டு இருந்தார். பழம் ஆப்பிள்லாம் பார்த்துட்டு இருந்து ஆப்பிள் வாங்கியாச்சு.
வாங்கிட்டு கொஞ்சம் வாழைப்பழமெல்லாம் வாங்கிட்டு கிளம்பிட்டேன். ஸோ சாரீ தான் கட்டியிருந்தேன். சாரியே கட்ட மாட்டேங்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க. சிம்பிளாக சாரீ கட்டியாச்சு. நம்மளுக்கு இந்த சாரியே செட் ஆக மாட்டேங்குது, என்னென்னே தெரில. சாரீ கட்டினா எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஏடிஎம்மில் பணம் எடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. பணம் எடுத்துகிட்டு ஆட்டோவில் உட்காந்துட்டு இருந்தேன். ஸோ ஆட்டோவில் கொஞ்சம் அப்படியே உட்காந்துட்டு பார்த்துட்டு இருந்தேன். கிளம்பிட்டேன். நான் இங்கே வந்து கொஞ்சம் இந்த ஏரியாவில் வந்து அவங்க வீட்டுக்கு கொஞ்சம் பக்கம்தான். மு தலைக்கு வேறு தண்ணி ஊற்றிருந்தேன்னா அந்த முடி என்னன்னு தெரியல, பற பறன்னு பறக்குது. அப்புறம் வந்து சரின்னு சொல்லிட்டு வண்டியில் அப்படியே கிளம்பிட்டு இருந்தேன். இந்த ஏரியாவில் தான் வந்து நம்ம த தமிழர்கள் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. அப்புறம் உள்ளே கொஞ்சம் போனால் சங்கர மடம் இருக்குது. அதுக்கப்புறமா கொஞ்சம் தள்ளி போனால் அவங்க இருக்கிற ஏரியா. இந்த இடத்துல தான் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு வாட்டி வந்து நமக்கு போஸ்ட்டு நம் என் என் ஏரியாவுக்கு வர வேண்டிய போஸ்டெல்லாம் இங்கே தாங்க வரும். எந்த ஒரு சாமான் வந்தாலும் சரி இந்த இடத்துக்கு வந்துட்டு தான் வந்து நம்ம ஏரியாவுக்கு வரும். அப்போ சரின்னு சொல்லிட்டு ஏரியாக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். கொஞ்சம் தூரம் தான் நடந்து கூட வரலாம் வாக்கிங் மாதிரி. ஆனால் வந்து சரி இதுக்கு இதுக்கு நடந்து போகிறதுன்னு பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியிலேயே வந்தாச்சு. இந்த ஏரியாவில் கொஞ்சம் பெரிய பெரிய பில்டிங்காக இருக்குது. உள்ளே போயிட்டாக்கா கொஞ்சம் வந்து வீடுங்களாக இருக்கும். நான் அவங்கள பார்த்துட்டு பேசிட்டு அப்புறம் கிளம்பிட்டேன். ஸோ இந்த ஏரியா தான் உங்களுக்கு நான் பா காமிக்கிறேன் பாருங்கள். இந்த வீடு கட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. இது எவ்வளோ வரும்னு தெரியல. ஏதோ ஆல்ட்ரேஷன் பண்ணுறாங்களா இல்லை நிறைய கட்டுறாங்களான்னு தெரியல. அநேகமாக இது வந்து சிங்கிள் பெட்ரூமாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடு பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது, சிங்கிள் சிங்கிளாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்கள், இந்த வீடெல்லாம் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி வீடுங்க தான் வந்து இந்த கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ் எப்படி இருக்குது சேம் அதே மாதிரி தான் இருக்கும். ரெண்டு பெட்ரூமு, ஒரு கிச்சனு, ஒரு ஹாலு, அப்புறம் வந்து இந்த மாதிரி பால்கனி சின்னதாக. ஏதோ ஒரு சில வீட்டில் வந்து பால்கனி இருக்கும், ஒரு சில வீட்டில் பானி பால்கனியே இருக்காது. அப்புறம் வந்து கீழே வீட்டுக்கு வந்து ரேட் அதிகமாக இருக்கும். மேல் வீட்டிலலாம் கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு அஞ்சு லட்சம் கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். கீழ் வீட்டுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போவே வாங்கியிருந்தால் பரவாயில்ல, இப்போ வாங்குறதுனா ரொம்ப கஷ்டம்தான். இந்த இந்த ஏரியாலெல்லாம் வாங்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் வந்து இந்த இங்கே இருக்கிறவங்க எப்படின்னாக்கா, ஒரு வீட்டில் இருக்கிறவங்க இன்னொரு வீட்டில் யார் இருக்காங்கன்னு கூட தெரியாது, அந்த அளவுக்கு இருப்பாங்க. எங்கள் ஏரியாவில் அப்படி இல்லை, எல்லாரும் ஒன்று ஒன்றா போக வர பேச எல்லாம் சி ஒன்றா இருப்போம். இங்கே வந்து பக்கத்து வீட்டில் யார் இருக்காங்கன்னு கூட தெரியாது, எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு இருக்கும். அதுதான் இங்கே வந்து கொஞ்சம் கஷ்டம். இந்த பில்டிங்கெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இதெல்லாம் பழைய பில்டிங் போல். இதெல்லாம் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ மேலே ஒருத்தருங்களோட இருக்கும், நடுவில் ஒருத்தவங்களோட இருக்கும், கீழே ஒருத்தருங்களோட இருக்கும். அப்புறம் கோயிலுக்கு வந்துட்டேன். அர்ச்சனை சீட்டு தான் வாங்கிட்டு இருந்தேன். ஸோ அர்ச்சனை பண்ணுறதுக்காக எல்லாம் தே தேங்காய் பழம் வாங்கிட்டு பூ நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ பூ தேங்காய் பழமெல்லாம் வாங்கிட்டு அப்படியே வந்து லேசாக வந்தேன். நான் அப்போ தான் அஞ்சு மணியாக மெது அப்போ தான் கோயில் திறந்தாங்க. இனிமேல் தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொருத்தராக வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ முதலெல்லாம் வந்து சீக்கிரமாக வந்து சாமி கும்பலான்னு வந்துட்டேன். மேலே பாருங்கள், இதுதாங்க எங்கள் ஏரியா. மேலே வந்து பார்த்தா உங்களுக்கு நல்லாவே தெரியும் கோயில் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. எவ்வளோ எனி டைம் டிராஃபிக் ரொம்ப பிஸியாக இருக்கும். டொமஸ்டிக் ஏர்போர்ட் பக்கத்துலேயே இருக்கா. இப்போ நான் காமிக்கிறேன்ல இந்த பில்டிங்கு, இருட்டில் போகிறனாங்காட்டி உங்களுக்கு சரியாக காமிச்சதில்லை. இந்த பில்டிங் தெரியுதுல, பெரிய பில்டிங்கு, அந்த இடத்துல தான் நம்ம வீடு.
ஸோ அந்த அங்கே தான் வந்து நம்ம வீடு இருக்குது. அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஏர்போர்ட்டுக்கு போகிற வழி. இந்த இது காளி கோயில் இருக்குது. இந்த காளி கோயிலுக்கு அந்த பக்கம் வந்து பாப்பா ஸ்கூல் இருக்குது, பிரக்யாவோட ஸ்கூல் இருக்குது. இங்கே தான் வருவா பாப்பா பிரக்யா மட்டும். பெரிய பசங்க ரெண்டு பேரும், ஒருத்தி வந்து நான் அந்த பில்டிங் காமிச்சேன்ல, அந்த பில்டிங் பக்கத்தில் இருக்கிற சரிஷ்மா. ஸோ இன்னொருத்தி வந்து கொஞ்சம் அந்த பக்கம் தள்ளி போகணும். இதுதான் டொமஸ்டிக் ஏர்போர்ட் போகிற வழி. பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ப பழைய சப்ஸ்கிரைபருக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ புதுசாக வந்த சப்ஸ்கிரைபருக்கு தெரியாது. ஸோ இதுதான் வந்து காளி கோயில் கோயில் காளி கோயில் ஒரு நாளைக்கு உங்களுக்கு அப்லோட் பண்ணலான்னு பார்க்குறேன். பட்டு டைம் கிடைக்கும்போது அப்லோட் பண்ணுறேன். ஓகே. அப்புறம் மேலே வந்து பார்த்தா உங்களுக்கு கோயில் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா தெரியும். இதுக்கு அந்த பக்கம் வந்து கவர்மெண்ட்டு குவார்ட்டர்ஸ் நிறையா இருக்குது. கவர்மெண்ட்டு க நிறையா பேர் இந்த இடத்துல வேலை செய்கிறவங்களாம் இருக்காங்க. அப்புறம் மேலே நம்ம கோபுரம் பாருங்க. இங்கே ஃப்ளைட்டு வந்துட்டு இருந்துச்சு, உங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு கவர் பண்ணால், பட் அது தெரியல, குட்டியாக இருக்குது. லைட் எரிஞ்சிட்டு இருந்தது, ஆனாலும் வந்து உங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறம் இந்த பழம் பாருங்க, சி சிவ பகவானுக்கு வைப்பாங்கல்ல, சிவபெருமானுக்கு வைப்பாங்கல்ல வில்வ இலை, அதோட பழம் எவ்வளோ அழகாக நிறைய பழுத்திருக்குது. இது விசப்பு பழமாமே, நிஜமாலுமேவா? நான் இது வரைக்கும் அது யாரும் சாப்பிட்டது இல்லைன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கா வண்டிங்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நிறைய போயிட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு. எனி டைம் டிராஃபிக்காக இருக்கும். மேலேயும் வண்டி போகும், கீழேயும் போயிட்டே இருக்கும். இப்போ தெரியுங்க வர ஃப்ளைட்டு. ஆனால் எந்நேரம் பார்த்தாலும் ஃப்ளைட்டு போயிட்டே இருக்குங்க. நல்லா இருக்கும். இந்த மாதிரி நான் உள்ளே போய் சாமி கும்பிட்டு வந்துட்டேன். முருகரை போய் நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வந்து உட்காந்தேன். உட்காந்துட்டு தேங்காய் தான் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எடுத்தேன். நான் அதை எடுத்த நேரம் உடைக்கிறேன் உடைக்கிறேன் உடைக்கவே முடியல. அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. என் கையை வீக்கா இல்லை அந்த தேங்காய் வந்து ஸ்ட்ராங்கான்னு தெரியல. எவ்வளோ நேரம் உடச்சி உடச்சி பார்த்தேன், என்னால் உடைக்கவே முடியல. அப்புறம் சேனா கொஞ்சமாக அந்த இது ச எஜ்ஜில் மட்டும் கொஞ்சம் இருந்தது, அதை உடச்சி அப்படியே லேசாக கடித்து சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக கோயிலில் உட்காந்தேன். கோயிலுக்கு வந்தாக்கா கொஞ்சம் அமைதியாக கிடை அமைதி கிடைக்குதுங்கிறது உண்மைதாங்க. வந்து கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக மைண்ட் ரிலாக்ஸாக கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு நான் முருகரோடது வசனம் படிச்சுட்டு நான் யாம் இருக்க பயமேன். ஸோ அதை வந்து அந்த வாக்கியம் படிச்சுட்டு, முருகா நீ எப்பயுமே எங்களை காப்பாற்று முருகா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் காப்பாற்றணும். அப்புறம் வந்து சரி வெளியே வந்துட்டு அப்புறம் பூவெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு ஸ்நாக்ஸாக பார்த்துட்டு இருந்தேன், என்னென்ன வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். நம்ம ஊர் ஸ்நாக்ஸ் தான். வீட்டில் போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் என்னென்ன வாங்கினேன்னு சொல்லிட்டு. மைசூர் பா பாருங்க, இது வந்து கொஞ்சம் அந்த வ- வர வரன்னு இருக்குல்ல அந்த மைசூர் பா. சரி பசங்களுக்கு எப்பயாவது ஒருக்கா தானே வாங்கி கொடுக்குறோம், அதனால சரின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுக்கலான்ட்டு நேந்திரப்பழம் சிப்ஸ் கொஞ்சம் வாங்கிட்டு அப்பளமெல்லாம் வாங்கிட்டு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு இருந்தேன். அப்பளம் பாருங்க, இது வந்து நான் அங்கே தமிழ் சங்கத்துக்கு போனால் கிடைக்கும் தொக்கு, புளி தொக்கு எல்லாமே இருந்துச்சு இவர்கிட்ட. ஸோ எனக்கு தேவையான கொஞ்சமாக வாங்கிக்கிட்டேன். புளி தொக்கெல்லாம் நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம். அப்புறம் வந்து இந்த மட்டி கடையில் கொஞ்சோண்டு வந்து பார்த்துட்டு மட்டியெல்லாம் கொஞ்சம் வாங்கலான்னு பார்த்துட்டு இருந்தேன், என்ன இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாம் வாங்கிட்டு, இதுதாங்க சற்று சாத்து நீங்கள் சொல்லியிருந்தீங்களே சிஸ்டர், இந்த சற்று சாத்துல ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவர் எப்பயுமே ஸ்நாக்ஸ் இங்கே தான் வாங்குவார். அதனால தான் சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போகலான்னு வந்திருந்தேன். இதெல்லாம் நான் இந்த ஊர் மிச்சர் முறுக்குங்க, இதுதாங்க மட்டி. இதெல்லாம் கொஞ்சம் வாங்கியிருந்தேன். இது வந்து மட்டியில் அது பேர் வந்து ஃபேன்.
இந்த கோயிலுக்கு போயிட்டு கொஞ்சம் சாமானெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். இவங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால சரின்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தேன். சாம்பிரா கம்முனு உட்காரு. சாம்பிராணி வந்து இதுக்கு மூடி போட்டு வை, டக்குன்னு கொடுத்தேன்ல, டக்குன்னு போட்டு வை. சாம்பிராண்டி, இந்த சாம்பிராண்டி வீட்டில் வந்து கப்பு சாம்பிராண்டி ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து ஏற்றி வைப்பேன். அவர் அங்கே போனதுக்கப்புறம் வந்து ஏத்துறதே இல்லை. ஏய், உனக்கு என்ன திமாக் இருக்கா இல்லையா? சரின்னு சொல்லிட்டு அதான் ரெண்டு பேக்கெட் வாங்கிட்டு வந்தேன். சாமி சாமி கும்பிட்றதுக்காக ரெண்டு பேக்கெட் வாங்கிட்டு வந்தேன். எனக்கு இது ஊதுபத்தி எல்லாம் இருக்கு. ஊதுபத்தி அவர் ஊருக்கு போறேன்னு சொல்லிட்டு நிறைய வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு. அதனால சரி அது இருக்கு நிறையாவே. அப்புறம் வந்து பூ கொஞ்சம் வாங்கி சாமிக்காக கொஞ்சம் பூ வாங்கிட்டு வந்திருக்கு. ஃப்ரிட்ஜில் வச்சிரு, நான் இந்த பூ கூட வச்சிரு. ஸோ சாமிக்கு வந்து பூ போடுறதுக்கு உதிரி பூ போ முன்னாடி போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால வாங்கிட்டு வந்தது. இது தேங்காய் பழம் உடச்சேன்ல, அந்த தேங்காய் தான் இது. நான் இதையும் வச்சிரு, பழம் வேணால் வெளியே வச்சிரு, சாப்பிட்றது காத்தாடி சாப்பிட்டுக்குமா உள்ள வச்சு. ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா என்ன வாங்கியிருக்குன்னு பார்க்கலாம். நம்ம தமிழ் சாமான கிடைக்காத ரெண்டு மூணு கடையில் தான் கிடைக்கும். கோயிலில் வச்சு வித்துட்டு இருந்தாங்க. சரி, அவரு அவர் வித்துட்டு இருப்பார், வாங்கிட்டு வருவேன். எப்ப அவர் வாங்கிட்டு வருவார். அப்புறம் அப்பளம் வாங்கிட்டு வந்தேன். அப்பளம் வந்து பறிச்சு ரொம்ப நாள் ஆச்சு. சரி அப்பளம் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் வந்து நேந்திரம்பழம் சிப்ஸு இது கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் வந்து தட்டை முறுக்கு அது ஒன்று வாங்கிட்டு வந்தது. அப்புறம் மைசூர் பா அதுவும் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் வந்து சிப்ஸு மரவள்ளிக்கிழங்கு சிப்ஸ் ஒன்று. அப்புறம் வந்து அதிரசம் நம்ம ஊரில் வந்து கம்மியாக கிடைக்கிற ரேட்டு, இங்கே வந்து ரொம்ப விலை ஜாஸ்தி. ஸோ க கிடைக்கும் போது வாங்கி சாப்பிட்டுக்க வேண்டியதான். போனாதான் எப்பயாவது போனால் வாங்கிட்டு வர்றது, இல்லைனாக்கா இல்லை. அதனால் அதனால் ஓரளவுக்கு வாங்கிட்டு வந்துட்டேன். சரி நீ எப்போ போய் வாங்கிட்டு வர போற அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். எல்லாம் வேணுனாக்கா கொஞ்சம் சாப்பிட்டுக்க வேண்டியதா. அப்புறம் தினமும் டீ, ஏய் டீ வச்சு காலைல வந்து ரொட்டியோடவே சாப்பிட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா இருந்தா வாங்கிட்டு வருவார். ரஸ் ஒரு பேக்கெட் எப்பயுமே இந்த பேக்கெட் வாங்கிட்டு வருவாரு. சரின்னு சொல்லிட்டு ஒரு பேக்கெட் ரஸ் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் வந்து ஃபேன், நம்ம ஊர்ல எப்படி வரிக்கி சாப்பிட்றோம், ஊட்டி வரிக்கி மாதிரி வச்சு சாப்பிட்றோம்ல, அதே தான் இது. எந்திரிச்சு போனி வெளியே போலியே. இந்த ஃபேன் தான் இது ஒரு ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் வந்து மட்டி இது அன்னைக்கு சொல்லியிருந்தேன்ல, சமோசா மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தேன்ல, அதுதான் இது. ரெண்டு பேக்கெட் வாங்கிட்டு வந்தேன். இனி வந்து வாங்கிட்டு விட மாட்டேன். ரெண்டு வாரத்துக்கு நான் உங்களுக்கு எதுவும் வாங்கி தர மாட்டேன். இதே தான் ஓட்டி ஆகும்.
तूने पहले भी बोला था लेकिन वो जल्दी खत्म हो गया था।
இது கா காலி பண்ணுங்க, அப்புறம் இருக்குது உங்களுக்கு. நான் வாங்கி தரமாட்டேன். இவ்வளோ நாள் வாங்கி கொடுக்காம ஏன்னா காசும் இல்லை, கம்மியாக தான் இருக்கு. இருந்ததுக்கெல்லாம் அது இதுன்னு செலவு பண்ணிட்டேன். கொஞ்சமாக தான் இருக்குது.
बहुत है।
கொண்டா.
நான் கடையில் போய் மார்க்கெட்டில் வாங்கியிருந்தேன்ல, ஸோ அந்த இது மட்டியெல்லாம் வாங்கிட்டு வந்தேன்ல, ரஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன்ல, அது வந்து நீங்கள் சற்று செவனில் தான் வாங்கிட்டு வந்தேன். சற்று செவனில் விலை ஜாஸ்தியாக இருக்குது சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு காய்கறி எல்லாம் விலை ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. இந்த டைமில் வந்து விலை ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஏன்னா மழை பெஞ்சதில்ல, மழை பெஞ்சதுனால விளைச்சல் வந்து ஜாஸ்தி இருக்காது. ஸோ பூ காய்கறிங்கெல்லாம் அழுகி போயிருக்கும். அதனால தான் நம்மளுக்கு வந்து விலைகள் எல்லாம் ஜாஸ்தியாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த நவராத்திரி இருக்குல்ல, நவராத்திரி தொட்டி நான்வெஜ் யாரும் சாப்பிட மாட்டாங்க. டெல்லியில் முக்கால்வாசி பேர் சாப்பிட மாட்டாங்க, கொஞ்சம் பேர் தான் சாப்பிடுவாங்க. நம்ம வந்து புரட்டாசி பிடிக்கிறோம். அவங்க வந்து நவராத்திரிக்கு வந்து ரொம்ப விரதமாக இருந்து சாப்ப சாப்பிடாம கூட இருப்பாங்க. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கூட சாப்பிடாம இருப்பாங்க. நைட்டு தான் கொஞ்சோண்டு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி விரதம் இருக்கிறனால காய்கறிகள் விலை ஜாஸ்தியாக இருக்கும். அதே சமயம் வந்து பழங்கள் விலையும் ஜாஸ்தியாக இருக்கும். எப்படியும் வந்து இந்த இந்த ஒரு மாதம் தான் நான் கேட்டேன், காய்கறிக்காரர்கிட்ட கேட்டேன். நிஜமாலுமே காய் வாங்கவே முடியல. பீன்ஸை நான் நான் ஐம்பது ரூபா இருந்தது கால் கிலோ. அதனாலேயே வந்து வாங்குறக்கே மனசு இல்லை. காய்கறி இவ்வளோ காசு கொடுத்து வாங்கணுமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, காய்கறி எல்லாம் கம்மி பண்ணிட்டேன். ஏன்னா வந்து ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருந்துச்சு. அவ்வளோ பட்ஜெட்டு நம்ம கிடைக்கும் போது வாங்கி சாப்பிட்டுக்கோ. எவ்வளோன்னா குளிர்காலத்தில் வந்து நல்லா காய்கறிகள்லாம் கிடைக்கும். அப்போ வந்து நல்லா வாங்கி சாப்பிட்லாம். ஸோ அதனால் வந்து இனி ஒரு மாதம் தான், அதுக்கப்புறம் வந்து காய்கறிங்கெல்லாம் விலையை வந்தால் கொஞ்சம் கம்மியாயிரும். அப்புறம் வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து ஃபிஷ் மார்க்கெட் வந்து ஒரு வாட்டி காமிங்க சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க. நான் இப்போ வாங்கிட்டு இருந்தேன்ல, அந்த கடைக்கு உள்ளதாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நான் வந்து உங்களுக்கு அப்லோடு பண்ணுறேன். ஏன்னா வந்து இப்போ வந்து மார்க்கெட் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோக்கு வச்சிருக்க மாட்டாங்க, விற்பாங்க, கம்மியாக தான் வைப்பாங்க. ஸோ நான் நம்ம புரட்டாசி வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சா, சாப்பிட மாட்டோம். ஸோ புரட்டாசி முடிஞ்சதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக ஃபிஷ் மார்க்கெட் வந்து உங்களுக்கு வீடியோ வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நான்வெஜ் ஏதாவது ஒன்று ஃபிஷ்ஷு, ஏன்னா எனக்கும் கூட சாப்பிடணும்னு ஆசை தான். ஸோ செய்யலைன்னு நினைக்கிறேன், போகிறதுக்கு சங்கட்டம், வேறு ஒன்றும் இல்லை. போய் வாங்கிட்டு வரணும், அதுதான் பெரிய பிரச்சனை. வீட்டில் நமக்கு சொகுசாக வீட்டில் இருந்து இருந்து பழக்கமாகி போச்சா.
இப்போ போகிறதுனா எல்லா இடத்துக்கும் ஓடி ஓடி போய் வாங்கிட்டு வரணுமா, அது பெரிய இதாக இருக்குது. பக்கமாக இருந்தால் கூட போயிட்டு வந்துடலாம். இது பஸ்ஸுன்னா போனாக்கா ரெண்டு பஸ்ஸு மாற்றணும். இந்த ஆட்டோவில் போயிட்டு அலைஞ்சிட்டு, இப்போ ஆட்டோவில் போனாலும் பக்கத்துலேயே கொண்டு போய் இறக்கி விட மாட்டார், கொஞ்சம் தள்ளி தான் விடுவாரா. அதனால் யார் போகிறது போகிறத கூட கொண்டு போய் விட்டுருவார். வரும்போது எனக்கு கீழே தான் பாப்பா வண்டி ஏற்றி விட்றேன்ல, அந்த இடத்துல இறக்கி விடுவாங்க. திரும்ப அங்கேருந்து நடந்து வரணும். அதுக்கே சங்கடப்பட்டுட்டு போகிறதில்ல. பார்க்குறேன், கண்டிப்பாக வந்து ஒரு நாளைக்கு உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends, next பார்க்கலாம். பாய்.